அமெரிக்காவுல ஒரு ஆய்வு நடத்தப்பட்டுச்சு. ஒரு பறவை இனம் அழிஞ்சுகிட்டு இருந்துச்சு. அமெரிக்க அரசாங்கம் இது அழியக்கூடாதுன்னு அதற்குரிய சீதோஷணம், அதுக்கு தேவையான உணவு, அதுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ மரங்கள், மலர்கள், பழங்கள் இதெல்லாம் உருவாக்கி ஒரு செயற்கையான வசிப்பிடத்தை உண்டாக்கி அந்த பறவை இனத்தை அங்க வளர வச்சாங்க. அவங்க எதிர்பார்த்தபடியே அந்த பறவை இனம் பலுகி பெருகிச்சு. நிறைய பறவைகள் முட்டையிட்டு பல குஞ்சுகள் பொரிச்சு அவையெல்லாம் கூண்டுக்கு வெளியே வந்து சிறகடிச்சு பறக்க ஆரம்பிச்சது. நிறைய பறவைகள் பெருகினதுனால இந்த பறவைகள் எல்லாத்தையும் சுதந்திரமா பறக்க விட்டுறலாம்னு அமெரிக்க அரசாங்கம் முடிவெடுத்துச்சு. அந்த பறவைகளை அந்த இடத்தை விட்டு வெளியே போக விட்டாங்க. அந்த பறவைகள் எல்லாம் வெளியே பறந்து போக ஆரம்பிச்சது. ரெண்டு மூணு நாட்கள்ல ஆயிரக்கணக்கான பறவைகள் இறந்து போயிட்டுது. ஏன், என்ன ஆச்சுது? சில பறவைகள் வானத்துல சிறகடிச்சு பறக்கும்போது அங்க இருந்த மின்சார கம்பிகள்ல மோதி உயிரிழந்துச்சு. சில பறவைகள் சாலையில பறக்க தெரியாம அங்க வந்த பேருந்துகளிலும் மற்ற வாகனங்களிலும் மோதி உயிரிழந்துச்சு. தனியாகச் சென்று இரை தேடத் தெரியாம பட்டினியால பல பறவைகள் ஆங்காங்கே செத்து விழுந்துச்சு. தனியாக தன்னுடைய வாழ்க்கைய கட்டமைக்க தெரியாம சில பறவைகள் எதிரி பறவைகளுக்கு விருந்தாச்சு. அரசாங்கம் எதிர்பார்த்ததுக்கு மாறா ஓரிரண்டு வாரங்களிலேயே பல்லாயிரக்கணக்கான பறவைகள் அழிஞ்சு போயிட்டுது. எப்போ அதுவாக வளர வேண்டும் அப்படிங்கிற முறைய மாற்றி நாமாக வளர்க்க வேண்டும் அப்படிங்கிற முறைய நாம கையில எடுக்கிறோமோ அப்போ அதோட குணத்தை அழிக்கிறோம், அதோட இனத்தையும் அழிக்கிறோம்னு அரசாங்கம் ஆய்வுல கண்டுபிடிச்சது. இதத்தான் குழந்தை வளர்ப்புலையும் நாம கடைபிடிக்கணும். உங்க குழந்தைங்களை வளர்க்காதீங்க, வளர விடுங்க. பொத்தி பொத்தி செல்லங்கொடுத்து வளர்த்தோம்னா சவால்களை எதிர்கொள்ள முடியாத ஒரு பலவீனமான தலைமுறை உருவாக நாம காரணமாயிருவோம். பலசாலிகளை உருவாக்குவது பெற்றோர்களாகிய நம்முடைய கடமை. இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன், வால வயதின் குமாரர் பலவான் கையிலுள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள்.